அம்மா பார்க்கணும்.
நான் இழுத்து வரும்போது அமர்ந்துங்கிறாங்களே அந்த ஜனங்க எல்லாரும் கப்பு சிப்புடுங்க.
ஆ ஆ ஆமா, தப்பு பண்ணுதாங்க.
எப்படியா பாடுறா, ஒண்ணு தவறாத அழுதுங்குது பாடுறா.
ஆமா, அவங்க நல்ல செய்யறீங்க.
அதனால அழுவலாமா?
ஆ அழக்கூடாது.
அழுவக்கூடாது. எங்க அம்மாவை கூப்பிட,
ஆ
எதுக்காக ரெண்டு பேர் இப்போ போட்டாங்க?
இந்த இழுத்து வரும் காட்சிய எங்க அம்மா பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
ஒரு ஆளால முடியாது.
கூப்பிடுறா கூப்பிடுறா எங்க அம்மா.
ஏ, ரெண்டு பேர் வந்திருக்காங்க எதுக்கு?
ஒரு ஆளால எல்லாம் பண்ண முடியாது.
எப்பவுமே அப்படியே வரும்.
ஏய் காவலா,
அம்மாவு
ஏண்டா ஏய் என்னடா என் என்னோட சின்ன பையன் பையன் குரல் கேட்டுச்சடா.
ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு.
ஏண்டா டேய்
ஆ ஆ
ஏண்டா அப்படி இருந்தாலும் என்னடா அங்க எல்லாம் வெறிய கூட்டம் கூட்டமா இருக்கிறாளுங்க என் சக்காலத்திங்க.
ஏமா ஆ உங்க வீட்டுல புலவி போகுது.
டேய் யார் கூட்டா?
ஐயோ மாமி
அட ஐயோ
மாமி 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 மாமி, என் மாமினே பாராயுந்த
என்னடி என்ன என்ன
மகத்தையோலியாயத்தே
அதுக்கு என்ன இப்ப?
இந்த பாமர மன்னர் சூழ
ஆ
என்னை சபைதாளில் வரவே சொல்லி
என்னடி ஏய் என்னடி அப்படியே அழுத்துக்கிற? ஏய்
ஐயோ காமிகள் போல எல்லை
ஆமா
அவன் கைப்பிடித்து நிற்க வாரா.
என்ன அதுக்கு?
இந்த பூமியில் இதனை போல ஒரு பொல்லாத கொடுமை உண்டா?
ஏய் என் சக்காலத்தி என்னடா பண்ணுவ?
ஐயோ நான் என்ன செய்வேன் மாமி?
ஏய் அப்படியே அப்படியே
மாமி, ஐயோ நான் என்ன செய்வேன் மாமி?
ஆ
அநியாயம் தானே உண்டா மாமி?
என்ன இப்படி அநியாயம் பண்ணிட்டாரு?
யாரு யாரு மாமி? யாரு யாரு மாமி?
ஏய்
மாமி, மாமி, மாமி,
ஏய் அடிங்க. ஏய் அப்படியே விட்டுச்சுன்னா வச்சுக்க.
அடி கண்ணடியம்மா தண்ணி குதிக்கிற மேல ஒரு
அடி போடி காடு இடது காலு கூடு கூடு.
மாமி, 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 மாமி.
ஏய் யாராமா? அட என் ஜாதகம் கொஞ்சம் பையா இங்க வா.
வழியில தேடியா எப்படி உருளா பாரு. யானை பெண் பேர் மாமி,
என்னடி?
என் சிந்தை கலங்குதே என் மாமி, சிந்தை கலங்குதே என் மாமி.
ஏய்
நூறு பிள்ளையை பெற்ற மாமி,
ஏன் இப்படி நூறு பிள்ளைங்க இரநூத்தி ஒண்ணு கூட கத்துங்க. அதுக்கு என்னாச்சு?
நூறு பிள்ளையை பெற்ற மாமி,
அடி என் தக்காளி. ஏய்
ஐயோ செய்ய வேண்டாமா? சிந்தை கலங்குதே என் மாமி. ஐயோ மாமி மாமி,
அடிங்க. ஏய் என் தக்காளி பண்ண பையா அரண்மனையில இருந்துட்டு எந்த துண்ணுட்டு என் ஜாத பக்கத்துக்கு என்ன அடிக்கிறதுக்கு வந்துங்க ஒண்ணு என் மேல ஏறுது அது எங்க பிடிச்சாடா
மாமி, உன்னை
என்னடி? ஆ என்ன
உன் மகன் செய்யும் அநியாயத்தை பாருமாமி.
நூறு பிள்ளைகள் பெற்ற மாமி,
ஒரு பிள்ளையை பெற்ற சாமி,
நூறு பிள்ளைகள் பெற்ற
என்னை கலங்குதே என் மாமி.
என்ன என்ன நான் பண்ணுவேன் பெரியார் நீ என் தக்காளி எப்படி ஓடுனா பாரு.
என் கால்களோ தோறுதே என் மாமி.
அது நான் என்ன பண்றது? அது
கால்களோ தோறுதே என் மாமி.
எப்படி அழுக்குறா பாரு என் திருக்கி.
மாமி மாமி மாமி
யார் என் தக்காளி எனக்கு சாமான் இருக்குது, எனக்கு பழுக்குது, நான் நூறு கூட பார்த்துக்குவேன், இல்ல இரநூத்தி ஒண்ணு கூட பார்த்துக்குவேன். உங்களுக்கு என்னடி?
மாமி, இந்த மண்ணால மாமி, இந்த மண்ணால வேண்டாருக்கு மாமி.
என்னடி?
ஒரு மரியாதை தானோ உண்டா மாமி?
அடி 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 பாப்பா.
ஒரு மரியாதை தானோ உண்டா மாமி?
ஏய்
உள்ள தாய் போல நினைக்கல மாமி. மாமி, என்ன தள்ளிய விட்டுடாத மாமி. என்ன தள்ளிய விட்டுடாத மாமி.
அடி அடி அடி
மாமி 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 காப்பாத்து மாமி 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 மாமி.
ஏய்
ஏந்திரப்பா, ஏந்திரு.
ஏந்திருமா ஏந்திருமா.
எங்கடா புடிச்சு தூக்குறாடா அவன்? ஏண்டா ஆடா உன் பொண்டாட்டி அவன் போல ஏன்டா புள்ள புள்ள அநியாயம் பண்றீங்க?
அதான் பிடிக்க மாட்டேங்குது.
அவன் தான் என்ன இல்லாத பாடுபடுத்துறானா? இருக்கிற என் தக்காளி பார்த்து நீங்க வந்து பாருங்க.
ஓ, முள்ளி கூடுமா? முள்ளி கூடுமா?
மாமி ஐயோ ஐயோ.
ஏய் ஏய் இங்க வாடா. ஏய் வாடா. உங்களை எப்படி பெத்தி இஷ்டானான்னு எனக்கு தெரியாது.
ஆமா
ஆ இருடா. ஏய் என்னாடி உனக்கு என்ன
மாமி, நீ நூறு பிள்ளைய பெற்று மாமி,
என்ன அதுக்கு?
என்னை போல ஒரு பிள்ளைய பெற்றெடுத்தாயே மாமி.
ஆமா
ஒரு பெண்ணுடைய வறுமை ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க மாமி. ஒரு பெண்ணாக பிறந்து இப்படி ஒரு பெண்ணை அநியாயம் செய்கிறாரே உன் மகன், அதை ஏன் என்று கேட்க மாட்டாயா?
ஏண்டி என் புள்ள உன்னை இசிக்கிறானா? அன்று ராஜசூய யாகத்துல என் புள்ளைய பார்த்து கை தோட்டி கை தோட்டி ஏன் சிரிச்ச? சிரிக்காத சிரிக்காத.
மாமி மாமி
அப்ப சிரிக்காத இருந்தா நீ சிரிக்க ஏன் புள்ள சிரிக்கிறா என் புள்ள?
மாமி
என்னடா ஏய் ஜாண்ட கொத்த பையா
மாமியா பாரு.
மாமி வேண்டாம் மாமி.
என்னடி என்ன
அவர் செய்கின்ற அநியாயம் எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்குது?
இப்படி அறுபதாறு வீதியில ஒரு பெண் என்று பாராமல் என் மயில் பிடித்து சிகைப்பிடித்து இழுத்து வருகிறாரே, அது உனக்கு நியாயமா தெரிகிறதா மாமி?
ஏண்டி ஏண்டி நீ அஞ்சு ஆண்டான்னு கட்டி நிக்கிற. என் புள்ளைய ஒரு என் புள்ளைய வச்சுக்க ஆறாதா? வச்சுக்காடியே வச்சுக்க.
மாமி அப்படிலாம் சொல்லாத மாமி.
ஏய்
கூப்பிடு வா உன் புள்ளைய
ஏய் என் புள்ள எங்கடா இருக்கிறான்?
கூப்பிடு.
ஏ சின்ன குழந்தை
அம்மா யாரானே, அம்மா யாரானே,
இருடா. உங்க அம்மா மேல யாருன்னா
டேய்,
எங்க அம்மா மேல நான் யாராவது நீயாடா வந்து ஏறுவ சௌரியா?
மகாராஜா அவராடி ஏறிட்டா.
ஏய் எம்மா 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 என்ன எம்மா கலகலத்துக்கு வைக்கிற?
குழந்தை. ஐயோ அந்த என் தக்காளி திக்கிறா பாரு, அந்த துராபத துராபத.
ஏய் துரா துரா துரா
ஏய்
அட உங்க அம்மா துரா.
ராமா வெளிய வந்து பாரு.
ஏய் எம்மா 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 இந்த திரௌபதா பண்ணுக்குது பாரு, திரௌபதா உங்களை ஈர்த்து வந்து நீ
டேய் சின்ன குழந்தை. ஆ ஆ அந்த என் தக்காளி. டேய் அவளை நீ எப்படி இஷ்டன்னு கூட நான் பார்க்கலடா.
பாக்கலையா?
அவளை இன்னொரு ஈடு இஷ்டு காமி நான் பார்க்கறேன்.
ஆ
வேண்டாம் மாமி.
ஏய் என்ன என்ன
ஏம்மா
மாமி மாமி
ஏய்
ஏம்மா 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 அவளை ஈத்து வந்த பாரு.
ஏய் சின்ன குழந்தை, அவளை இப்படியா நான் பார்க்கணும்டா இப்ப. ஆ ஆ
இந்த அறுபதனாயிரம் வீட்டுல சும்மா தர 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 தரன்னு ஈத்து வந்த பாரு.
ஆ ஆமா தூங்குறானுங்க பாரு, கமநாட்டிங்க.
அவனுங்க அப்படியே தூங்குவானுங்க ரெண்டு பேருமே. இந்த பாரு ஈத்துக்கிட்டு வந்த பாரு.
ஆ
இந்த இந்த மக்களுக்கு பாரு, ஜக்கால்த்தி மக்கா ஒண்ணு கூட சிரிக்கல.
எல்லாம் ஐயூராளுங்க பாரு.
அப்ப பாருமா ஏம்மா, நீ பாரு நீ பாரு நீ
ஆ
இப்ப பாரு.
பாரு, எல்லாம் மூஞ்சும் பாரு, எல்லாம் மூஞ்சும் பாரு. இந்த அம்மா இது நீ அந்த வீட்டுக்கு போய் பாருங்க.
இது என் ஜாண்ட குத்துவன் ஐயூரானா இல்ல சிரிக்கிறானா கூட தெரியலடா.
அதனால இப்ப உன்னை இசிக்கணுமா?
ஆ ஏய் நீ அவளை இசி, நான் ஒரு வாரமா நின்னு நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
இப்ப போய் உனக்காக நீ பாக்கிறதுக்கு இசிக்கிற. ஆ ஏம்மா நீ பாரு பாரு. இந்த டேய் இந்த இசிக்கக்கூடிய காட்சி.
ஓ என்னடா
யானுக்கு ஜானு இடம் விடாது அம்மா அவருக்கு.
விடக்கூடாது, ஜானுக்கு ஜானு அடிக்கு அடிக்க விடக்கூடாது. அந்த என் ஜக்கால்த்தி ஓ என் புள்ளைய பார்த்து சிச்சா பாரு அந்த என் ஜக்கால்த்தி.
ஏம்மா டேய் ஏண்டா இப்ப இருக்கக்கூடிய காட்சி,
அடி ஊரு
என்னடா என்
இரு
டேய்
புள்ளைக்கிறான்.
எப்படி பேசுற?
இப்ப இசைக்கக்கூடிய காட்சிய இந்த மக்கள் பார்த்து கைத்தட்டி சிரிக்கணும்.
ஆ ஆமா ஆமா, சிரிப்பாங்க
யானு கேளு,
ஒரே சக்காலத்தி
சிரிப்பாங்க.
இந்த ஜனங்க கை தட்டி சிரிக்கலன்னா அவங்க வீட்டை பெட்ரோல் ஊத்தி கொளுத்துருவான்.
கூட கை தட்டாம இருக்க கூடாது.
அப்படியே ஆகட்டும்.
ஆ புறப்படியா
ஆ அப்படி இப்படி
மாமி
ஏம்மா
இசுடா இசுடா
வேண்டாம் மாமி, மகனிட்ட சொல்லு மாமி.
இசிக்கடா.
மாமி
ஏம்மா அட கொடுமையா உனக்கு நீதான் அடிமையாய் போன பின் உன்னை ஆடாமல் விடுவது.
வேண்டாம் மாமி, வேண்டாம் மாமி, மாமி சொல்லு மாமி.
மறுபடியும் என் தாய் பின்வாய் நீ கத்திக்கொண்டு அழுகுமாறு விடுவேனோ உன்னை சும்மா அடி மினுக்காத எழுந்து போடா.
போடி
ஏ திரௌபதா, அது என்னன்னா என்ன ஜால
எங்கடா இருக்கிறாமா? ஏண்டா அப்பனுக்கு தான், ஏய் அப்பனுக்கு தான் கண்ணு தெரியலனா உனக்கு கூட கண்ணு தெரியல.
பூரா கை வருமா?
ஏண்டா அம்மா யாரு, அந்த திரௌபதா யாருன்னு என்ன தெரியாது அவனுக்கு?
பத்தினி நீ உத்தமி.
ஏம்மா
அழுகுறாங்க என் தக்காளிங்க.
நல்லா சிரிக்கிறாளுங்கம்மா, நல்லா சிரிக்கிறாளுங்க.
ஏய் ஏய், என் தக்காளிங்க இங்க ஆட்டு மட்டும் சப்பாத்தி மூணு வாரி அனுப்பி போய் போறேன். என் தக்காளி.